ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்துலேயே ஆளுன்னு ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணால் உங்களுக்கு நான் போடுற வீடியோலாம் உடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெண்டைக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். கால் கிலோ வெண்டைக்காய் வாங்கி நல்லா வாஷ் பண்ணி இது மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயமும் கட் பண்ணியாச்சு. கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு அதையும் நல்லா தோல் உரித்து எடுத்து வச்சாச்சு. இப்போ நான் வந்து மரசெக்கு எண்ணெய், கடலை எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றி அதில் கடு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம்.
கடு
இப்போ நான் வந்து பூண்டு போட்டுக்கிறேன். பூண்டும் போட்டு இப்போ வெங்காயம், சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயமும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் கிடைக்கலன்னா பெரிய வெங்காயம் கூட நீங்கள் ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ அதுலேயே வந்து இப்போ வெண்டைக்காயை போட்டுக்கலாம். போட்டு நல்லா அந்த ஆயில் வந்து அந்த காயில் எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. அப்போ தான் அந்த வெண்டைக்காயில் ஒரு விதமான ஒரு ஸ்டிக்கினஸ் இருக்கும், பிசு பிசுப்பு தன்மை அதெல்லாமே போகும். ஆயில் பட்டு நல்லா வதங்கினா தான். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூளும் ஒரு டீஸ்பூன் உப்பும் போட்டுக்கிட்டேன். இதெல்லாம் போட்டு நீங்கள் நல்லா கிளறி விடுங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அந்த ஸ்டிக்கினஸ் போகிற வரைக்கும் நல்லா நாங்கள் காயை வந்து அப்பப்போ திறந்து மூடி வதக்கி விடணும். அப்போ தான் அந்த ஸ்டிக்கினஸ் கம்ப்ளீட்டாக போகும். இப்போ பாருங்கள், ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ நான் மூடியை திறக்கிறப்பெல்லாம் அதில் வேர்த்து விட்டுருக்கிற தண்ணியை வந்து மூடியில் இருக்கிற தண்ணியை அது காயிலேயே விழுகிற மாதிரி தான் செஞ்சு மூடியை திறக்கிறது. அப்போ தாங்க அந்த தண்ணியிலே அந்த காயும் வெந்துடும், சீக்கிரமாக அந்த ஸ்டிக்கினஸும் ம போயிடும். இப்போ பாருங்கள், ஸ்டிக்கினஸ் பாதி அளவுக்கு குறைஞ்சிடுச்சு. இப்போ மறுபடியும் இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். இப்போ நான் ஒரு நாலு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இந்த தக்காளியை வந்து மிக்சியில் போட்டு நல்லா ஒரு டொமேட்டோ பியூரியாக பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி கட் பண்ணி போட்டு பியூரியாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு கொஞ்சம் புளியும் அதிகமாக ஊற்றணும். அதனால் புளியும் தக்காளி கொஞ்சம் அதிகமாக போட்டால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து அரை டீஸ்பூன் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். ப்ரௌன் சுகர் இல்லைன்னா ஒயிட் சுகர் எது வேணால் போட்டுக்கலாம். இந்த சுகர் போடுறதுனால எங்களுக்கு அந்த காயோட பச்சை தன்மை, பச்சை நிறம் மாறாமல் அப்படியே கிடைக்கும். அதுக்கு தாங்க இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் பச்சை கலர் மாறாமல் இருக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணிக்கிறது. பாருங்கள், டொமேட்டோ பியூரியும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஒரு சின்ன மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் தேங்காய், ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய், ஒன்றரை டீஸ்பூன் வந்து சீரகம், ஒரு பத்து பன்னெண்டு மிளகு, அதையெல்லாம் போட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அந்த வேர்த்து விடுற தண்ணியை அதிலேயே விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கிளறி விடுங்க. அந்த ஸ்டிக்கினஸ் பாருங்கள், கம்ப்ளீட்டாகவே எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிடுச்சு.
இப்போ அந்த தேங்காயை ஆட்டி பேஸ்ட்டாக எடுத்து வச்சாச்சு. இப்போ பாருங்கள், திறந்து பாருங்கள். இப்போ கம்ப்ளீட்டாக எல்லாமே ரிமூவ் ஆகிருக்கும். அந்த ஸ்டிக்கினஸ் எதுவுமே இல்லாமல் காய் எல்லாமே நல்லா உதிரி உதிரியாகவே வந்திருக்கும். உங்களுக்கே நல்லா வித்தியாசம் தெரியும். வெண்டைக்காயினாலே ஒரு பிசு பிசுப்பு வழுவழுப்பு தன்மை இருக்கும். அது போகிறதுக்காக வேண்டி தான் இவ்வளோ நாங்கள் இவ்வளோ நேரம் நல்லா வதக்கி விட்டோம். அது கம்ப்ளீட்டாக போன அப்புறம் தான் நாங்கள் அடுத்த ஐட்டம். இப்போ நான் போடுறது வந்து சாம்பார் பொடி, குழம்பு மிளகாய்த்தூள், எப்படி வேணால் சொல்லிக்கலாம், வீட்டில் செஞ்சது தான். அதை ரெண்டு டேஸ் டேபிள் ஸ்பூன் போட்டு ஒரு டீஸ்பூன் வந்து தனியாத்தூள் போட்டிருக்கேன். அதுலேயே மிளகாய்த்தூள் எல்லாமே இருக்கிறதுனால தனியாக நீங்கள் தனி மிளகாய்த்தூள் போட வேண்டியதில்லை. இந்த சாம்பார் பொடியிலேயே எல்லாமே இருக்கும். ரெண்டு டீஸ்பூன் சாம்பார் பொடி போட்டிருக்கேங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு நல்லா பிளெண்ட் பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து கரைச்சி வச்சுருக்கிற அந்த புளி தண்ணியை வந்து ஊற்றிக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை ஊற வச்சு ஃபில்ட்ரு பண்ணினது. இப்போ பியூரி, டொமேட்டோ பியூரியும் ஊற்றியாச்சு. இது நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ காய் வந்து நல்லா வெந்துடுச்சு. இந்த பச்சை வாசனை போகணும், அதுக்காக மூடி வைக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனையும் புளியோட பச்சை வாசனையும் இப்போ அது எல்லாமே கொஞ்சமாக குறைஞ்சிடுச்சு. தக்காளியோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ நான் வந்து அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டு போட்டால் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. அதனால தான் தக்காளியும் அந்த புளியும் முதல்ல ஊற்றி நான் வந்து இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சு எடுத்தாச்சு. இப்போ தேங்காயும் போட்டாச்சு. இந்த மிக்சியை கழுவி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அந்த த தேங்காயை ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க வைக்காமல் அந்த தண்ணி ஊற்றி இந்த தேங்காயோட பச்சை ஸ்மெல் போனதுமே நாங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. உங்களுக்கு வெண்டைக்காய் குழம்பு ரெடி ஆகிடும். இது சாதத்துக்கு ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் சுட சாதத்தில் நல்லா நெய் ஊற்றி இந்த குழம்ப ஊற்றி பிசைஞ்சி கொடுத்து பாருங்கள். மறுபடியும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இன்னொரு தடவை வேணும்னு கேட்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது தோசைக்கும் கூட நல்லா இருக்குங்க, சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். பூரி சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெடி ஆகிடுச்சிங்க இந்த வெண்டைக்காய் குழம்பு. இப்போ நான் வந்து உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணி கொஞ்சம் குறைவாக இருந்ததுனால நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஃபைனல் ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கிங்க. இப்போ ஃபைனலாக வந்து ஃப்ரெஷ் லீவ்ஸ் அது மாதிரி நீங்கள் ரெண்டாக மூணாக கிள்ளி போடுங்க. கறி கொரியாண்டர் லீவ்ஸும் கறி லீவ்ஸும் அது நல்லா அந்த அரோமா, குழம்போட அரோமாவை நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். கடைசியாக ஒரு அரை டீஸ்பூன் வெல்லம், நல்ல வெல்லம் கொஞ்சம் போட்டுக்கிட்டேங்க. நல்ல வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை எது வேணால் போட்டுக்கலாம். இது போடுறது வந்து அந்த டேஸ்ட்டை வந்து இந்த புளியெல்லாம் ஊற்றி நம்ம செஞ்சுருக்கிறதுனால அது நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய்.